மக்களுடைய நேரடி சேவைக்காக தன்னுடைய IAS பதவியை துச்சமென தூக்கி எறிந்து மக்கள் பணியில் ஈடுபட்ட மாபெரும் தலைவராக
முதன்மையான ஒரு
நாடாளுமன்ற உறுப்பினர், தமிழ்நாட்டில் அதிக வாக்குகளை பெற்ற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர். அப்படிப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இன்று தமிழ்நாட்டினுடைய கல்விக்காக, எங்களுடைய உரிமைக்காக இன்று உண்ணாவிரதம் இருக்கிறார் என்ற நிலைப்பாடை எண்ணி பார்க்கும் பொழுது ஆசிரியர்கள் அதிர்ச்சியும், மாணவர்கள் பேரதிர்ச்சியும், சமூகம் மிக துயரத்தில் இருக்கிறோம். திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய ஒப்பற்ற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழ்நாட்டினுடைய கல்வி நிதிக்காக மைய அரசு, இந்த ஒன்றிய அரசு 2219 கோடியை மறுத்திருக்கிறது. அடுத்த நிலைப்பாடுக்கு திரும்பவும் 2000 கோடி அவர்கள் தர வேண்டும். 2000 கோடி நிறுத்தியிருக்கிறார்கள். சுமார் 5000 கோடியை அபகரித்துக் கொண்டு மைய அரசு, ஒன்றிய அரசு வஞ்சிப்பதை வன்மையாக ஜாக்டோ ஜியோ கண்டிக்கிறது, தமிழக அறம்பள்ளி கண்டிக்கிறது. அது மட்டுமல்ல, கிராமந்தோறும் பள்ளிக்கூடத்தை திறக்க வேண்டும் என்று சொன்ன காமராஜர் திறந்தவர், அதை மூடிவிடக் கூடாது என்ற ஆத்ம திருப்தியிலே இன்று தன் உடலை வரித்துக் கொண்டு மூன்றாவது நாளாக உண்ணா நோன்பிலே இன்று தன்னிலையை மறந்து உடல் சோர்விலே ரத்த அழுத்தத்திலும் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு எந்தவித உடல் பாதிப்பும் இருக்கக்கூடாது. ஆசிரியரிடம் தொடர்ந்து அவருக்கு பாதுகாப்பை வழங்கும். இதையும் மீறி அரசு, மைய அரசு, ஒன்றிய அரசு நிதியை வழங்கவில்லை என்று சொன்னார். அவரோடு சேர்ந்து அந்த களத்திலே ஆசிரியர்களுக்காக, மாணவர்களுக்காக, அவருடைய பள்ளியினுடைய நிலைப்பாடுக்காக களத்திலே நாங்களும் இறங்குவோம். எனவே 2000 கோடி தரவில்லை என்று சொன்னால் அதற்காக PM திட்டத்தை பள்ளியை நான் அனுமதிக்க மாட்டேன், குலக்கல்வி திட்டத்தை அனுமதிக்க மாட்டேன், தேசிய கல்விக் கொள்கையில் நீ கையெழுத்து போட்டாதான் அந்த நிதியை தருவேன் என்று சொல்கின்ற ஒன்றிய அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம். அப்படி இல்லை என்று சொன்னால் 10,000 கோடி எனக்கு தந்தாலும் போட மாட்டேன் என்று சொன்ன தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்னைக்கு நீ எத்தனை கோடி தந்தாலும் தேசிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்ற மாநில கல்விக் கொள்கை வகுத்திருக்கிறார்கள். எனவே தேசிய பட்டியலிருந்து கல்விக் கொள்கையை மாநில பட்டியலுக்கு தர வேண்டும், மாநில உரிமைக்கு தர வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்து இந்த உண்ணாவிரதம் வெற்றியடைய, ஏழை மாணவர்களுக்காக இலவச கல்வியை பாதுகாக்க, ஆசிரியர் பாதுகாக்கின்ற இந்த உண்ணாவிரதம் வெற்றி பெற வேண்டும். அவருக்கு ஆசிரியரும் பாதுகாக்க இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இரா.தாஸ், தமிழக அறம்பள்ளி மாநில பொதுச் செயலாளர், ஜாக்டோ ஜியோ ஒருங்கிணைப்பாளர், திருவள்ளூர்.